குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இலங்கையின் நுவரெலியாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் ஒரு தேயிலை தோட்டத்தில் பணியாற்றியவர்கள் பழனிசாமி, மாரியம்மாள் தம்பதி. இவர்களின் மகன் ரஞ்சித். பக்கத்து வீட்டுக்காரர்கள் சுப்பிரமணியம், எழுவாய் தம்பதியினர். வயதான இந்த தம்பதி வீடு மாறும்போது ரஞ்சித்தை உதவிக்கு அழைத்தனர். அப்போது தலையணைக்கு கீழ் ஒரு பொட்டலம் இருந்துள்ளது. அதிலிருந்த முப்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசை ரஞ்சித் திருடியுள்ளார். வறுமையின் பிடியில் இருந்த ரஞ்சித்துக்கு அந்த காலத்தில் அது பெரும் தொகை. பணம் குறித்து எழுவாய் கேட்டபோது தனக்கு தெரியாது என மறுத்துள்ளார். தொடர்ந்து வறுமை வாட்டியதால் இரண்டாம் வகுப்பு மட்டுமே படித்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் ரஞ்சித் தமிழகத்துக்கு பிழைப்பு தேடி வந்துள்ளார். முப்பத்தி ஏழு ரூபாய் பணம், வீட்டில் கொடுத்தனுப்பிய நகை என முதல் போட்டு பெட்டிக்கடை வைத்து நஷ்டமடைந்துள்ளார். மூட்டை தூக்குதல், வீட்டு வேலை, ஹோட்டல் வேலை என பல வேலைகளை செய்துள்ளார். கடைசியாக நாற்பது ஆண்டுகளுக்கு முன் கோவைக்கு வந்த ரஞ்சித் கேட்டரிங் சர்வீஸை ஆரம்பித்து இன்று நூறு பேருக்கு வேலை தரும் அளவுக்கு உயர்ந்துள்ளார். சில ஆண்டுகளுக்கு முன் உடல்நலக் குறைவால் அவதிப்பட்ட ரஞ்சித் பைபிள் படித்தபோது அதிலுள்ள வசனம் அவருக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தான் வாங்கிய கடன்கள் ஏமாற்றியது என அனைத்தையும் திருப்பித் தர முடிவெடுத்தார். புளியம்பட்டியில் லுங்கி வாங்கிவிட்டு பணம் தராமல் வந்தது, பெட்டிக்கடை கடன், வங்கியில் தள்ளுபடி செய்யப்பட்ட கடன் என பலவற்றை திருப்பி செலுத்தியுள்ளார். ஆனால் சிறு வயதில் திருடிய அந்த முப்பத்தி ஏழு ரூபாய் பணத்தை மட்டும் இவரால் திரும்ப கொடுக்க முடியாமல் போனது. பல இரவுகள் தூக்கம் தொலைத்தார். அந்த பாட்டி மறைந்திருப்பார் என்றாலும் அவர் சந்ததியினரை தேட ஆரம்பித்தார். இலங்கை நண்பர்களிடம் விவரங்களை கேட்டார். சுப்பிரமணியம் எழுவாய் தம்பதிக்கு முருகையா, பழனியாண்டி, கிருஷ்ணன், செல்லம்மாள் என நான்கு வாரிசுகள் இருப்பது தெரியவந்தது. இலங்கை உள்நாட்டு போர் வறுமையால் சுப்பிரமணியம் எழுவாய் சந்ததிகள் ஏழ்மையான நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தொடர் முயற்சிக்கு பின் எழுவாய் வாரிசுகளை தொடர்பு கொள்ளும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. பணத்தை திருடியதையும் திருப்பித்தர விரும்புவதாகவும் கூறியுள்ளார். இலங்கைக்கு சென்று பழனியாண்டி, கிருஷ்ணன் மற்றும் இறந்து போன முருகையா வாரிசுகள் என மூன்று குடும்பத்தாருக்கு புது ஆடைகள் மற்றும் தலா எழுபதாயிரம் ரூபாய் கொடுத்துள்ளார். செல்லம்மாள் இறந்த நிலையில் திருச்சியில் உள்ள அவரது குடும்பத்தாரை சந்தித்து எழுபதாயிரம் கொடுத்துள்ளார். பொருளாதார நெருக்கடி இருந்த நேரத்தில் ரஞ்சித் கொடுத்த பணம் உதவியாக இருந்ததாக எழுவாய் சந்ததிகள் கூறியுள்ளனர். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலானாலும் தவறை உணர்ந்து திரும்பி வந்து பணம் கொடுத்த ரஞ்சித்தை பாராட்டினர்.
சின்ன வயசுலேயே நான் வீட்டை விட்டு ஒடியாந்துட்டு வீட்டில் சொல்லாமல் நானே சின்ன வயசில் ஒடியாந்துட்டேன். ஒடியாந்து நேராக ஊட்டிக்கு போய் ஊட்டியில் சில வேலைகள் செஞ்சேன். அதுக்கு பிறகு ஹோட்டலில் கிளீனரு, ஹோட்டலில் வெசல்ஸ் பாத்திரங்கள் ஒரு வேலை. அப்புறம் வீடு வீடாக போய் வீடு தொடச்சி கொடுப்பேன், துணி துவைச்சி கொடுப்பேன், பாத்திரம் கழுவி கொடுப்பேன். நான் செய்யாத வேலையே இல்லை. பஸ் ஸ்டாண்டில் முறுக்கு விற்றுக்கிட்டு இருந்தேன், ஐஸ் பெட்டி கட்டி ஐஸ் பெட்டி விற்றேன். இப்படி நிறைய வேலை நான் செஞ்சிட்டு இருந்தேன். செய்யாத வேலை எதுவுமே இல்லை. அப்படி எல்லாம் செஞ்சிட்டு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப வறுமையில் வாழ்ந்தேன். எண்பதில் கூட பார்த்தா என்ன ஜிஹெச்சில் கூட ஒரு அநாதன் தான் அட்மிட் பண்ணாங்க. ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறது கூட எனக்கு கையெழுத்து போடுறதுக்கு யாரும் இல்லை. அநாதனை ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. என் கல்யாணத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச பேண்ட்டு, கிழிஞ்ச சட்டை, ஓசி சட்டை போட்டுக்க நிச்சயத்துக்கு ஒரு பேண்ட்டு சட்டை கூட கிடையாது. வறுமையிலே வறுமை, கொடுமையான வறுமையில் வாழ்ந்தேன். ஆனாலும் என்னுடைய அயராத உழைப்பு உண்மை இன்றைக்கி நல்ல செழிப்பாக இருக்க. அப்படியே ஹோட்டலில் செஞ்சு செஞ்சு கடைசியில் ஒரு ஸ்கூலில் கேண்டீன் வச்சேன். சிஎஸ்ஐ ஸ்கூலில் கேண்டீன் வச்சேன். அந்த கேண்டீன் வச்சேன். அப்புறம் அந்த கேண்டீன் சின்ன சின்னதாக பண்ணி அப்புறம் வரக்கூடிய காலங்களில் வந்து அந்த நிறைய ஸ்தாபனத்தில் அந்த ஸ்தாபனத்தில் நிறைய கேண்டீன் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கேட்ரிங் ஆரம்பித்தேன். இன்றைக்கி சின்னதாக ஆரம்பித்து அப்படியே செஞ்சு செஞ்சு இன்றைக்கி ரெண்டு ஹோட்டல் இருக்குது. ரெண்டு ஹோட்டல் இருக்குது. அது போக டீ ஷாப்பு, கேட்ரிங்கு நல்ல பெரிய அளவில் பேசியிருக்கேன். கேட்ரிங் வந்து நல்ல பெரிய அளவில் பண்ணுவோம். அந்த கேட்ரிங் வந்து வித்தியாசமாக இருக்கும். சாப்பிட்றவங்க ஒவ்வொருத்தரையாக நான் போய் கவனிப்பேன். இன்பமாக இட்லி, ஆசையாக தோசை, இனிமையாக இடியாப்பம், பூ போல பரோட்டா, பொலிவுடன் பொங்கல், கோவையில் இங்கே செய் நைஸாக ஒரு ஐஸுன்னு சொல்லிட்டு ஒரு சைஸாக பார்க்காதீங்கன்ற சொல்லி சொல்லிடுவேன். அப்படி ஒவ்வொன்றும் செஞ்சு செஞ்சு இன்றைக்கி எனக்கு நல்ல உயர்வு. என்னுடைய ஒரே நோக்கம் வந்து சர்வீஸ் நிறைய பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னன்னு கேட்டால் இப்படிலாம் இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு நான் பைபிளை படிச்சுட்டு இருக்கும்போது பைபிளில் ஒரு வசனம் வந்தது. துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமல் போகிறான், நீதிமான் இறங்கி போய் கொடுக்குறான்னு ஒரு வசனம் வந்துச்சு. அந்த வசனத்தை பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்ச அளவில் கனரா பேங்கில் தள்ளுபடி பண்ணது நான் போய் கட்டல, அங்கே போய் கட்டிட்டு வந்தேன். ஒரு பெட்டி கடையில் புளியம்பட்டியில் போய் அங்கே போய் கட்டிட்டு வந்தேன். பாண்டிச்சேரியில் போய் கொடுத்துட்டு வந்தேன். ரெண்டு லுங்கி வாங்கின கட்டினேன். இப்படி எங்கெங்கே இருந்துச்சு அங்கே எல்லாம் கட்டிட்டு வந்தேன். ஒரு ரூபாயில் கூட உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அப்படி இருக்கும்போதே இதெல்லாம் இருக்கும்போது ஒரு நாள் வந்து இந்த சிலோனில் நிறைய சண்டை, நிறைய ப்ராப்ளம்லாம் வந்தோடனே அப்போ எனக்கு மனசுக்குள்ளே ஒரு யோசனை வந்துச்சு. எல்லாத்துக்கும் கொடுத்தோமே, அந்த சிலோனில் பாட்டியோட பணத்தை திருநமே, அந்த பாட்டி பணம் மட்டும் கொடுக்கலையேன்னு மனசுக்குள்ளே எண்ணம் வந்துச்சு. அப்புறம் என்னது பார்த்தீங்கன்னா செல்ஃபோனில் கூட நான் போட்டு வச்சுருப்பேன், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு போட்டு வச்சுருப்பேன். அப்போ இந்த பாட்டிக்கு எப்படியாவது கொடுக்கணும்னு ட்ரை பண்ணால் கான்டாக்ட் பண்ணுறதுக்கே எதுவும் வழி இல்லை. ஒரு நாள் எனக்கு அங்கே இருக்கக்கூடிய ரிலேட்டிவ் ஒரு நாள் ஃபோன் பண்ணார். அப்போ ஃபோன் பண்ணோன்னா அவர்கிட்ட கேட்டேன், இவங்களோட பேர் இவங்கெல்லாம் சொல்லி கேட்கும்போது எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னு கேட்ட உடனே போன வருஷம் மே மாதம்தான் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கு பிறகு தான் எனக்கு எப்படியாவது போய் கொடுத்துட்டு வரணும்னு நினச்சப்ப இந்த வருஷம் ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி போயிருந்தேன்.
போயிருந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணி அவர் அவரோட பாட்டியோட பெரிய மகனுக்கு அடுத்த ம ரெண்டாவது மகன் இருக்கார் பழனி ஆண்டின்ட்டு. அப்புறம் அவருக்கு ஃபோன் பண்ணி பேசி அதுக்கு பிறகு என்ன பண்ணேன், இந்த பவானிங்கிற பொண்ணு தான் அதிகமாக என்கிட்ட பேசும். ஏன்னு கேட்டால் அந்த பொண்ணை எப்பயுமே அடிக்கடி என்கிட்ட பேசுவாங்க. அப்புறம் அவங்ககிட்ட கொடுத்தோன்னா அவங்ககிட்ட சொன்னேன், அம்மா இந்த மாதிரி உங்கள் பாட்டியோட பணத்தை திருடிட்டேன், அப்போ சின்ன வயசில் திருடினது இன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு வரலான்னு ஐடியா பண்ணிட்டு கிட்டத்தட்ட முப்பத்தேழு ரூபா ஐம்பது காசு திருடிட்டு மூணு லட்சமாக கொண்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னும் கூட வரக்கூடிய காலங்களில் முடிஞ்சால் ஏதாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாங்கிறது தான் எண்ணம். எனக்கு வந்து நிறைய சோசியல் சர்வீஸ் தான் நான் பண்ணுறது. அந்த பாட்டி கொடுக்க முடியாமல் போச்சுன்ட்டு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே கொடுத்தோன்னா அது தனிப்பட்ட சந்தோஷம். அந்த பணங்கிறது இல்லாமல் இப்போ உறவாக மாறி போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவங்க ஃபோன் பண்ணுறது பாருங்கள், இப்போ வந்துட்டாங்க என்ன பார்க்குறதுக்கு இங்கே வந்துட்டாங்க மூணு மாதத்தில். அப்போ உறவாக மாறி போச்சு. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரூபாயில் கூட உண்மை இருக்கணும். யாரோட பைசாவும் நான் அஞ்சு பைசா கூட சாப்பிட மாட்டேன். ஆர்டர் செஞ்சால் கூட அந்த கேட்ரிங்கில் கூட உண்மையாக இருப்பேன்.